ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய தாமஸ் பிராங்கோ சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கரூர் கூட்ட நெரிசல் மரணம் இதன் விவகாரமாக சிபிஐக்கு மாற்றப்பட்டது. தற்போது சிபிஐ தன்னுடைய அதிரடியை காட்ட துவங்கிவிட்டதா என்கிற அ, ஒரு கேள்விதான் எழும்ப தோணுகிறது. இப்போ டெல்லி சிபிஐ தலைமை அலுவலகத்துல வந்து அ, யாரெல்லாம் வந்து சார்ஜ் ஷீட்ல சேர்க்க, அதாவது எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். ஏ ஒன்னாக மதியழகன், ஏ டூவாக புஸ்ஸி ஆனந்த், ஏ த்ரீயாக நிர்மல் குமார் ஆகியோர் எல்லாம் சேர்க்கப்பட்டார்கள். கூடுதலாக ஆதவ் அர்ஜுனாவையும் இப்போது விசாரணைக்கு அழைத்திருக்கிறாங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க?
பீகார்ல சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஐஆர் வந்தபோது நம்ம ரெண்டு பேரும் பேசணும் இதே போன்ற ஒரு உரையாடல்ல. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வந்திருக்குது, அதனால என்ன ஆக போகுது அப்படின்னு நான் அப்ப சொன்னேன். வழக்கும் தொடரும், தேர்தலும் நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரிதான் இப்போ சிபிஐ விசாரணையும் தொடரும், அடுத்த தேர்தலும் வந்துவிடும், தேர்தலுக்கான உடன்பாடுகளும் முடிந்துவிடும். சாதாரணமா ஒரு பிரச்சனைக்கான விசாரணை என்பது எங்க நடக்கும்? எங்க சம்பவம் நடந்ததோ அங்கதானே நடக்கும். ஏன் டெல்லிக்கு எல்லாரும் போகணும்? டெல்லிக்கு போறதுக்கான காசு யாரு கொடுக்குறாங்க? டெல்லிக்கு அவ்வளவு பேரும் விமானம் ஏறி அங்க போய் அங்க வச்சு எங்க விசாரணை நடத்துறதுக்கு அவங்களுக்கு அலுவலகங்கள் இல்லையா? சென்னையிலேயே சிபிஐனுடைய அலுவலகம் இருக்குது, அங்க வச்சு நடத்தி இருக்கலாமே. அப்போ இது எல்லாமே அங்க டெல்லிக்கு கூப்பிடுறது என்பது ஒரு அழுத்தத்தை உருவாக்குவதற்காக. இதுக்கு பின்னால வேற பல விஷயங்கள் டெல்லியில வச்சு நடக்கும். நீங்க ஒரு விஷயத்தை கொஞ்சம் உடன்பாட்டத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன். திடீர்னு தமிழிசையும் பொன் ராதாகிருஷ்ணனும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள், தாவேக்காவும் பிஜேபியோட கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ.
இன்னொரு பக்கத்துல இவங்க டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆதா அர்ஜுனா. விஜய் அப்படியே தூரத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ பயன்படுத்துவாங்க. அவங்க அரசியல்ல எப்படி சிபிஐயை, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பயன்படுத்துறாங்கன்றது கடந்த ஒரு ஆண்டுகளாக கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். சென்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால திரு ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டிலேயே விசாரணைக்கு ஆட்கள் போனாங்க.
அதே மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவும் அவங்களுக்கு அவப்பெயர் உருவாக்குவதற்காகவும் சிபிஐ பயன்படுத்தப்படும் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சிபிஐனுடைய வழக்குகள் குறித்த காலத்துல முடிக்கிறதே இல்லை. இப்ப சமீபத்துல டெல்லியில ஒரு பெரிய கேஸ்னால போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பெரிய விவாதம் ஓடிட்டு இருக்கு. உன்னாவுல ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. பாலியல் பலாத்காரம் செய்தவன் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு அந்த பெண்ணனுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். கொலையை பார்த்ததற்கான சாட்சியம் சொல்ல வேண்டியவர் சந்தேகத்திற்குரிய விதத்துல செத்து போனார். ஆனா ஆறு வருஷம் விசாரணைக்கு பிறகு டெல்லியில உள்ள நீதிமன்றம் என்ன சொல்லுது? போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி ஜாமீன் கொடுத்தது. சிபிஐ இப்ப சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க மேல்முறையீடு செய்கிறோம், உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம்னு சொல்லி. ஆரம்பத்திலே ஏன் செய்யல? இப்போ வெளியில இருந்து நிறைய அழுத்தம் வருகிறது, பெண்கள் அமைப்புகள் போராடுகின்றார்கள், பாதிக்கப்பட்ட அந்த பொன்மணியும் போராடுகின்றார், ஊடகங்கள் அதை கவனிக்கின்றன, ஒப்பிட்டு பார்க்கின்றன. நிர்பயா வழக்கு நடந்த போது நிர்பயா நிர்பயா என்ற அந்த பெண்மணி பாதிக்கப்பட்ட போது இந்தியா முழுவதும் குரல் கொடுத்து பெரும் போராட்டங்கள் நடந்தது. இன்னைக்கு கேவலமாக அந்த பாலியல் பலாத்காரம் செய்தவனுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெண்கள் போராடுகிறார்கள். இதை ஊடகங்கள் டிஸ்போ ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். இது எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, சிபிஐ எங்க நியாயமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது கடந்த காலங்கள்ல அந்த ஒரு நேர்மையான நிறுவனம், சுயமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, அரசியலுக்கு கட்டுப்படாது, யார் வேணாலும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அது இன்னைக்கு போயிடுச்சு. அதனால இந்த விசாரணை எல்லாம் கண்துடைப்பு, இதுக்கு பின்னால ஒரு பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் கண்கூடாக பார்க்கணும்.
ம். அ சார் இப்போ க சிபிஐ வந்து விசாரிக்க மாட்டேங்குது, சிபிஐ சுணக்கம் காட்டுது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க. சரி வாங்க விசாரணைக்கு அழைக்கிறோம். நாங்க வந்து வழக்க துரிதப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு அழைச்சாலும், டெல்லிக்கு போனாலே அது வந்து பாலிடிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பார்வையில் தான் தவறு. சிபிஐ மீது தவறு கிடையாது. அது தன்னுடைய விசாரணையை, தன்னுடைய கடமையை அது செய்கிறது அப்படிங்கிற ஒரு இது முன்வைக்கப்படுது. இப்ப டெல்லிக்கு போனாலே அது அரசியல் தானா சார்?
அதாவது இதுக்கு முன்னால் நடந்த வழக்குகளோட ஒப்பிட்டு பாருங்கள்.
ம்.
எத்தனை வழக்குகளில் தமிழ்நாட்டில் நடந்த நடக்கக்கூடிய வழக்குகளுக்காக எல்லாரையும் டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க. இப்போ கரூர் எஸ்பியையும் கூட அங்க புறப்பட்டு வர சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்பதை தான் கேள்வியாக கேட்கிறேன். உண்மையிலேயே அவங்க வந்து அந்த வழக்கை சீக்கிரமா முடிக்கணும்னு சொன்னா கரூர்லயே ஒரு டீமை போட்டு அவங்க அங்க உட்கார்ந்திருந்து கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து, ஊடகங்களை நேரடியாக சந்தித்து, அங்க அந்த மக்களை கொஞ்சம் பேரையாவது பாதுகாப்பதற்காக பணியில் ஈடுபட்ட மருத்துவர்களை சந்தித்து, ஓட்டுநர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை சந்தித்து, அவங்களோடெல்லாம் உட்கார்ந்திருந்து விவாதிக்கணும், தகவல்களை சேகரிக்கணும். எதுக்காக டெல்லிக்கு போனாதான் அந்த விசாரணை நடக்கும்? டெல்லிக்கு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில விசாரணைக்காக டெல்லிக்கு கூப்பிடலாம். ஆனா நான் சொல்றது என்னன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல சிபிஐக்கு என்று ஒரு அலுவலகம் இருக்கிறது. சாஸ்திரி பவன் பக்கத்துல அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சிபிஐ அதிகாரிகள் நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க. இங்க எல்லா வசதிகளும் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு பிறகு நீங்க ஏன் எல்லாரையும் அங்க கூப்பிடுறீங்க? ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பி, அந்த காவல்துறையினுடைய கடமை என்பது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை தான் வந்து சட்டம் ஒழுங்கை பராமரிக்கக்கூடியது. அவர் எதுக்கு நீங்க வந்து டெல்லிக்கு வர சொல்றீங்க? இன்னொரு பக்கம் இது எல்லாத்துக்கும் காரணமான விஜய் மீது என்ன ஏன் இதுவரைக்கும் எந்த விசாரணையும் நடக்கவில்லை?
ம்.
அவரை ஏன் இதுவரை கூப்பிடல? அதுல ஏதோ ஒரு சந்தேகம் உருவாகுது இல்ல?
ஓகே.
சப்போஸ் இதே இடத்துல நான் ஒரு கூட்டம் நடத்தி இருந்தேன்னாலோ, இல்ல ஒரு அரசியல் கட்சி கூட்டமாக இருந்தாலும், அந்த கூட்டத்துக்கு யார் ஏற்பாடு செய்தார்களோ, யாரு மெயின் பிரச்சாரகராக சென்றாரோ, பேச்சாளராக சென்றாரோ, அவரை விசாரிக்காம நீங்க நடத்துவீங்களா? அவர் கண் முன்னால தானே எல்லாமே நடந்தது. அவர் தானே மேல இருந்து எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருந்தார். அவர்கிட்ட ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? இதெல்லாம் தான் சில சந்தேகங்களை உருவாக்குகிறது. அதோட சேர்த்து நம்ம இங்க இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல் தலைவர்களோட பேச விஜய்க்கு எதிராக நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டாம், கூட்டணி இருந்தாலும் இல்லாட்டாலும் அதை பற்றி நீங்க இப்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அது ஒரு மறைமுகமான ஒரு ஏற்பாடு, ஒரு அரசியல். நாளை இவங்களை நம்ம பக்கம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால இப்ப பாய்ச்சிக்கிடாங்க அப்படின்னு சொன்னதாகத்தான் ஒரு அரசியல் விமர்சகர் என்ற முறையில நான் அந்த மாதிரி பார்க்கிறேன்.
சார், இப்போ விஜயை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல. பட் ஆனா இதே ஸ்டாம்பீட் மாதிரியான பல வே- வேறொரு மாநில தெலுங்கானா தெலுங்கானாவுல இதே போல ஒரு ஸ்டாம்பீட் நடந்துச்சு. அ புஷ்பா டூ னுடைய இந்த அ திரைப்படத்தினுடைய இந்த காட்சி வந்து வெளியிடும் பொழுது அல்லு அர்ஜுனால வந்து ஒரு ஸ்டாம்பீட் ஏற்பட்டு ஒருவர் ஒரு சிறுவன் வந்து மரணிச்சாரு. அதற்காக சார்ஜ் ஷீட்ல வந்து இப்போ அவருடைய பேரும் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இப்போ அது போல இந்த சிபிஐ வழக்குல அ விஜய் அவர்கள வந்து இன்க்ளூட் பண்ணுவதற்கான சான்சஸ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு நேர்மையான விசாரணை நடத்துவதாக இருந்தால் சிபிஐ யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் இல்லாமல் சுயபாகமாக செயல்படும் என்றால் விஜய் மேலேயும் விசாரணை நடத்தணும். நீங்க சொன்ன உதாரணம் அருமையான உதாரணம். அந்த அல்லு அர்ஜுனும் ஒரு பிரபலமான நடிகர், அவருக்கும் நிறைய ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, ஆதரவாளர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அவர் அன்றைக்கு நடந்து கொண்ட விதம் அந்த மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு காரணமாக இருந்தது. அங்க ஒருத்தர் தான் இறந்து போனார், இங்க நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க.
ஆமா.
ஆனா அன்றைக்கு அந்த காவல்துறை வந்து வழக்கு போட்டிருக்கிறது. நானும் பத்திரிகையில பார்த்தேன், இருபத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு போட்டிருக்கு. அதுல அவர் பேர்லையும் வழக்கு இருக்கிறது. அது ஒரு நேர்மையான விசாரணையாக தெரிகிறது.
இன்னும் சொல்லப்போனா அல்லு அல்லு அர்ஜுனை ரேவந்த் ரெட்டி அவர்கள் கைது செய்தார்.
அதாவது ஆமா, அரெஸ்ட் பண்ணிட்டு ஜாமீன்ல தான் போனார். அதாவது நீதியை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, justice should not only be done, it should appear to be done. நீதி வழங்கினா மட்டும் போதாது, நீதி நியாயமாக வழங்கப்பட்டதுன்னு தெரியும்படியாகவும் இருக்கணும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டில் தான் நம்ம சிபிஐ இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அதாவது சிபிஐ என்பது ஒரு நீதியை பேணிக்க பார்க்கக்கூடிய அலுவலகமாக, எந்த அரசியல் கட்சிக்கும் கட்டுப்பாட்டில் இல்லாமல் நேர்மையாக செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கணும். மக்களுக்கு அந்த நம்பிக்கையை உருவாக்கணுன்றதால் மட்டும் போதாது, நீதி வழங்குவது என்பது மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய அளவுல இருக்கணும்னு சொல்லுவாங்க. Justice should not only be done but it should appear to be done அப்படின்னு சொல்லி. அப்போ சிபிஐக்கு அந்த கடமை இருக்குது. அதனாலதான் சிபிஐ நம்ம விமர்சிக்கிறோம். சிபிஐ வந்து விமர்சிக்கிறது என்பது சிபிஐனுடைய செயல்பாட்டை செழுமைப்படுத்த வேண்டும், மக்களுக்கு அந்த நம்பிக்கையை மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த மாதிரி உளவுத்துறை, காவல்துறை, நீதித்துறை இதுக்கெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட நேர்மையான செயல்பாடு என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கணும். இன்னைக்கு பத்திரிகைகள் விமர்சிக்கிறது, ஊடகங்கள் விமர்சிக்கின்றார்கள், சமூக ஊடகங்கள்ல இது பேசப்படுகிறது. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி விமர்சனத்தோட சிபிஐ பார்க்க வேண்டியது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அரசியல் ரீதியா தான் சிபிஐ அணுகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பகிரங்கமான விமர்சனம் வச்சிருக்கீங்க. இப்போ எ- என்ன மூவிங் ஃபார்வர்ட் என்ன வரும்? இப்ப இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. இப்போ விஜய் அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் பாரதிய ஜனதா அரசு வந்து தங்களுடைய கூட்டணிக்கு வருவதற்காக என்னென்னவெல்லாம் நெருக்கடிகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது சிபிஐ நேர்மையாக செயல்படலைன்னு நான் மட்டும் சொல்லலை. நான் சொல்றதெல்லாம் வந்து பல்வேறு ஊடகங்களில் வரக்கூடிய கட்டுரைகள், பல பத்திரிகைகளில் வரக்கூடிய தலையங்கங்கள், இதெல்லாம் தொடர்ச்சியா படிச்சிட்டு இருக்கிறதுனால அதுல இருந்து எடுத்து அந்த பல்வேறு ஆய்வுகள், கட்டுரைகள், விவாதங்கள் இந்தியா முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில சொல்றேன். இப்போ இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்படும் என்று நம்புகிறோம். அப்படி இருக்கும்போது தேர்தல் களத்துக்கு தங்களுடைய ஆதரவை பெறுவதற்காக ஆளும் கட்சியில் இருப்பவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை செய்வார்கள். இதைத்தான் அவங்க வந்து இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேர்தல் காலகட்டத்தில் செய்திருக்கிறார்கள். அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விஜய்க்கு நிச்சயமாக ஒரு கட்டத்துல அழுத்தம் கூடுதலாக கொடுக்கப்படும். ஒன்னுலே அவர் வந்து அவங்களோட உடன்படிக்கை போட்டுக்கொண்டு இத்தனை சீட்டு அப்படின்னு கொடுத்து கூட்டணிக்கு போறதுக்கு தயாராகணும். இல்லைன்னு சொன்னா மறைமுகமான ஒரு ஒப்பந்தத்தை வைத்துக்கொண்டு, சரி நான் ஓட்டை பிரிக்கிறேன், நான் பிரிக்கக்கூடிய ஓட்டு வந்து அதிமுக ஓட்டுலையும் கொஞ்சம் பிரியும், திமுகவினுடைய ஓட்டுலையும் கொஞ்சம் பிரியும், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கு என்பது வாய்ப்பே இல்லை. நேற்று அரசியல்ல வந்து குதிச்சுட்டு உடனே முதல்வர் ஆகணுன்றதெல்லாம் கனவு, அது சாத்தியமில்லைன்றது தமிழ்நாட்டினுடைய வரலாறு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல மக்கள் நல கூட்டணின்னு ஒரு மூன்றாவது அணி வந்தது. அப்போ எனக்கு கூட பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு மாற்று அரசியல் தமிழ்நாட்டுல வரப்போகுதுன்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையோட இருந்தேன். கடைசியில் அவங்களுக்கு ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. ஸோ அதனால சீமான் மாதிரி விஜய் மாதிரி உள்ளவங்களுக்கு உடனடியாக அரசியல்ல வெற்றி கிடைத்திடணும்னு நோக்கத்தோட வந்தா அது வந்து நடக்க போறதில்லை. ரெண்டாவது, ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு மாநிலங்களிலும் காய் நகர்த்துவதை நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி காய் நகர்த்துகிறார்கள் என்பதை ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்கும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி துறைகள் பயன்படுத்தப்படும், இன்னொரு பக்கத்துல காசு பட்டுவாடா செய்யப்படும். இதெல்லாம் நடக்கிறது என்பது கட்டு போட்டு நம்ம இது ஒண்ணும் இன்னைக்கு ரகசியமாக நடக்கல. எல்லா இடத்துலையும் விவாத பொருளாக மாறக்கூடிய அளவுக்கு பகிரங்கமாக தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நாளுக்கு நாள் இந்த மாதிரி விசாரணைகள் கூடுதல் வரும். விஜய்க்கு மேலே விசாரணை வரும், மற்றவங்களுக்கு மேலேயும் விசாரணை வரும். யாருக்கெல்லாம் அழுத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மேலெல்லாம் வரும். என்னுடைய அனுமானம் என்பது இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகளும் நடக்கும். அவங்களுக்கு மேல ஒரு வெறுப்பை உருவாக்குவதற்காக அந்த மாதிரி முயற்சியை செய்கிறது என்பதை அவர்களுடைய அனுபவத்திலிருந்து தான் சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆட்சியை பிடிப்பதற்காக வெவ்வேறு மாநிலங்களில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய உத்தியில் ஒன்று இது அப்படின்றதான் நான் மனசுல வச்சுட்டு சொல்றேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.